மழை குடையோடு காதலித்துக் கொண்டிருக்கும் வேளையில் நானும் அவளும் சண்டை போட்டுக் கொண்டிருந்தோம். அந்த அழகான ராட்சசியை சமாதானப்படுத்த தெரியாத நானும் சமாதானமாகாத அவளும். என் குடும்பத்திற்காக நானும், என் குடும்பத்திற்காக நானும், எனக்காக குடும்பத்தை விட்டு வந்த அவளும். குடும்ப சம்பாத்தியத்திற்காக நானும், குடும்ப சந்தோஷத்திற்காக அவளும். வெற்றியை குதித்து கொண்டாடும் நானும், வெற்றியை குதித்து கொண்டாடும் நானும், தோல்வியில் அமைதியாக ஆறுதல் கூறும் அவளும். வெளிச்சத்தில் இருளாக நானும், இருளில் வெளிச்சமாக அவளும். ரசிக்கத் தெரியாத நானும் காதலை ரசனையுடன் கொட்டி தீர்க்கும் அவளும். புரியாத புதிராக நானும், புரியாத புதிராக நானும், என்னை அதிகம் படித்து புரிந்து வைத்திருக்கும் அவளும். ராஜா ரசிகன் நானும், ரஹ்மானின் தரிசியாக அவளும். உதயமாகும் எண்ணங்களாக நானும், உதயமாகும் எண்ணங்களாக நானும், எண்ணங்களை செயலாக்கும் அவளும். செல்ல கோபங்களாக நானும், செல்ல கோபங்களாக நானும், செல்ல கொஞ்சல்களாக அவளும். மாறா நட்போடு நானும், தீரா காதலோடு அவளும். அவளின் தாய்க்கு ஒரே மகனாக நானும், அவளின் தாய்க்கு ஒரே மகனாக நானும், என் பெற்றோருக்கு இன்னொரு மகளாக அவளும். அவளின் பாதியாக நானும், அவளின் பாதியாக நானும், என் ஆதியாக அவளும்.
அவளும் நானும் அமுதும் தமிழும், அவளும் நானும் அலையும் கடலும், அவளும் நானும் தவமும் அருளும், அவளும் நானும் வேரும் மரமும்.